மற்ற கட்சிகளுக்கு அது பொருந்தும். ஏன்னா நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைங்கிற முழக்கத்தோடு தான் இன்றைக்கி நாங்கள் வந்தோம்.
இல்லை, உங்களுடைய கோரிக்கை முழக்கமும் அதுவாக இருக்கலாம், ஆனால் அந்த தொண்டர்கள் அதை நோக்கி நகர்கிறார்களான்னு கேட்கிறேன்.
இல்லை, அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஆர்கனைஸே பண்ணுறோம். ஆரம்ப காலகட்டங்களில் வந்து வேறு எந்த நாங்கள் தேர்தல் கடந்த 10 ஆண்டுகளாக வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து தேர்தல் பாதையில் பங்கேற்கவில்லை. 99க்கு பிறகு தான் நாங்கள் வந்து பங்கெடுக்கிறோம். அப்போ அந்த 10 ஆண்டுகள் வந்து முழுமையாக சாதி ஒழிப்பை மையப்படுத்தி தான் நாங்கள் வந்து போனோம். அந்த சாதி ஒழிப்பு கூட மற்ற சமூகத்தோடு இணக்கமாக போக வேண்டும் என்கிற ஒரு போராட்டத்தின் அடிப்படையில் தான் நான் அதை கொண்டு போனோம். இன்றைக்கு வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் 125வது பிறந்தநாள். ஐநா சபையில் கொண்டாடுவதற்கு 125 வருஷம் ஆகிறது புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாளை இன்றைக்கி அங்கீகரிப்பதற்கு. இன்றைக்கி அந்த அந்த சூழல் தான் இருக்கிறது. ஹைதராபாத்திலே வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் படுகொலையான அந்த ரோஹித் வெமுலா, அது அவருடைய தாயார் இன்றைக்கு வந்து இந்த ஒட்டுமொத்தமாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய பார்வையில் அவர்கள் வந்து இன்றைக்கு மதம் மாறி இருக்கிறார்கள்.
ரோஹித் வெமுலா
இது மதமாற்ற ஆண்டு தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஆண்டு, இந்த 125வது ஆண்டு பௌத்தத்துக்கான மதமாற்றம் செஞ்ச ஆண்டு.
பௌத்த மதத்தில் தழுவியிருக்கிறார்,
ஏன் அதுனா முற்றிலுமாக இந்துத்துவ கட்டமைப்பில் நீங்கள் வந்து இந்த இந்துத்துவ கட்டமைப்பை உடைக்காமல் இந்த சாதிய கட்டமைப்பை உடைக்க முடியாது என்கிற வகையில் தான் அவர்கள் இன்றைக்கி அறிவித்து அவர்கள் செய்திருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை பொறுத்தவரை பன்முக தன்மை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர் அவர். சாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை சம்பந்தமாக பொருளாதார ரீதியாக அவருடைய கருத்துக்கள் எல்லாமே நீங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் அவர் வந்து பேசுகிறார். ஆனால் இந்த சமூகம் அவரை எப்படி பார்க்கிறது என்பதற்கு இந்த பார்வை இருக்கிறது. 125 வருஷம் ஆகுது அவருடைய பிறந்தநாளை ஐநா சபையில் கொண்டாடுவதற்கு. இன்னமும் மற்ற சமூகங்கள் எப்படி இருக்குது? நம்முடைய தோழர் தியாகு சொன்னது போல் இந்த அரச கொடுங்கோன்மையை விட வந்து சமூக கொடுங்கோன்மை அப்படிங்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை அவர் மேற்கோள் காட்டு. இன்றைக்கும் அரசியல் கட்சிகளில் இன்றைக்கும் அது இருக்குது. இன்றைக்கி வந்து எப்படி சமூக ரீதியாக எப்படி ஓரங்கட்டப்படுறாங்க, பொருளாதார ரீதியாக எப்படி தலித்துகள் ஓரங்கட்டப்படுறாங்க, இன்றைக்கி அரசியல் ரீதியாகவும் ஓரங்கட்டப்படுறாங்க. அது இன்றைக்கி வந்து அந்த தீண்டாமை வந்து நவீன தீண்டாமையாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி இரண்டு கட்சிகள், திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், மற்ற கட்சி பேராய கட்சிகளாக இருந்தாலும் இன்றைக்கி அது ஒரு நவீன தீண்டாமையாக பார்க்குறேன். இந்த கட்சிகளை இன்றைக்கி வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் போன்ற தலித் அமைப்பை இந்த கூட்டமைப்பில் சேர்ந்தால், கூட்டணியில் சேர்ந்தால் மற்ற சமூகம் ஓட்டு போடாது அப்படிங்கிற ஒரு மிக மோசமான ஒரு ஆபத்தான ஒரு விஷயத்தை அவங்க முன்மொழிகிறது இருக்குல்ல. இந்த இதை இந்த இந்த இடத்துல தான் நம்ம சொல்கிறோம் அம்பேத்கருடைய கொள்கைகள் வந்து இன்னமும் வந்து அது பேரளவில் வெறுமனே இன்றைக்கி வந்து மாலைக்கு சிலைகளுக்கு மாலை போடுறது, இல்லை புத்தகங்களை கொடுக்கறது, அந்த மாதிரியான ஒரு பார்வையாக இருக்குது.
மாலை போடுவதாகவே இருக்கிறது. சார் சார்
இந்த போக்கிலிருந்து மாறணும்னா புரட்சியாளர் அம்பேத்கருடைய மூல கொள்கை அப்படிங்கிறது சாதி ஒழிப்பு தான். அவர் அந்த அந்த ஒழிப்பிலிருந்து பார்க்கும்பொழுது தான் பின்னணி வந்து நீங்கள் வரலாற்று பின்னணியோடு பார்க்கும்பொழுது அதனுடைய தன்மை வந்து வேறு வடிவத்துக்கு நம்ம கொண்டு போக முடியும்.
அதை நோக்கி நகரும் சார், பேசலாம். நம்ம ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பேசலாம். திரு ராமமூர்த்தி அவர்கள் நம்முடைய இணையிருக்கிறார். நீங்கள் சொல்கின்ற பொழுது ஒரு இயக்கத்திற்கு அல்லது ஒரு அரசியல் கட்சிக்கு அதில் அதற்கான இடம் கிடைப்பதற்கு கூட எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனையும் இருக்கிறது அப்படிங்கிற சுட்டி காட்டுகின்ற பொழுது, நேற்று இதே அரங்கில் திரு ஜக்கையன், ஆதித்தமிழர் கட்சியைச் சேர்ந்த திரு ஜக்கையன் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செய்திருந்தார். நேற்று சிந்தன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வந்திருந்தார்.
மக்கள் நல கூட்டணியில் எங்களுக்கான ஒரு இடம் கூட கிடைக்க மறுத்தது என்று சொன்னால் அருந்ததிய சமூகமும் இன்னமும் எந்த நிலையில் இருக்கிறது? மாற்று என்று சொல்லக்கூடிய மக்கள் நல கூட்டணி கூட எங்களை இப்படித்தான் பார்க்கிறதா அப்படின்னு கேட்டார். இன்றைக்கு கிட்டத்தட்ட அதே குரலை தான் நீங்களும் ஒழிச்சிருக்கிறீங்க. இந்த கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, மக்கள் நல கூட்டணி திமுக AIADMK என்பதற்கு அப்பாற்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் விளிம்பிலும் விளிம்பு நிலையாக இருக்கக்கூடியவர்களுடைய நிலை இன்னமும் மோசமாக இருக்கிறது என்பது இயல்பாக நினைவு வருகிறது. அம்பேத்கர் அவர்களுடைய 126வது பிறந்த தினம் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் அரசியலில் அவரது கொள்கைகளுக்கான இடமும் பங்களிப்பும் என்னவாக இருக்கிறது, நாம் பயணப்பட வேண்டிய தூரம் என்ன என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். இடைவேளைக்கு பிறகு திரு ராமமூர்த்தி பாரதிய விகாஸ் சக்தியின் சார்பில் நம்முடைய வணக்கம், வரவேற்கிறேன். அம்பேத்கரை குறித்து இப்போ அவர்கள் மூன்று பேரும் முதல் சுற்று கருத்துக்களை மையப்படுத்தினார்கள். சாதி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்ற தளத்தில் பேசிய பொழுது அவருடைய கோட்டிலேருந்து நான் உங்களுடைய கேள்வியை தொடங்கலாம் நினைக்கிறேன். இந்து சமூகத்தில் உள்ள தீங்குகளை களைந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பினரையும் சமத்துவ அடிப்படையில் அதில் சேர்த்து அவர்களோடு பயணிக்கலாம் என்றுதான் நான் நீண்ட காலமாக நம்பி வந்தேன். அதுவே மகத் சௌதார் குளங்களுடைய சத்தியாகிரகம் அல்லது நாசிக் ஆலய பிரவேசம் உள்ளிட்ட போராட்டங்களை எனக்கு உந்தி தள்ளியது. ஆனால் இந்த நோக்கத்துடன் தான் நான் மனுஸ்மிருதியை எரித்தேன், வெகுஜன பூணூல் போராட்டம் நடத்தினேன். ஆனால் இந்த அனுபவம் எனக்கு கற்றுக் கொடுத்தது வேறு. இந்துக்களுடன் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் சம உரிமையுடன் வாழவே முடியாது என்பதை நான் புரிந்து கொண்டேன். இதுவே இந்த சமுதாயத்தின் அடித்தளம். இந்து சமுதாயத்தின் ஒரு அங்கமாக நாம் இருக்க இனியும் விரும்பவில்லை என்று அவர் தொகுதி 37 பக்கம் 297 சொல்கிறார். 1942 ஆண்டு. இந்த நிலை இன்னமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு வன்னியரசு இதற்கு முன்பு பேசிய சில விஷயங்களை சுட்டிக்காட்டினார். தமிழகத்திலும் கூட அது போன்ற நிலைகள் நீடிக்கிறது என்று திரு அருணன் சுட்டிக்காட்டுகிறார். சமீபத்தில் இறந்து போன ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த முதியவரின் சடலத்தை கூட பொது வீதியின் வழியாக எடுத்துச் செல்ல முடியவில்லை அப்படின்னு சொன்னால், என்ன இடத்தில் இன்னமும் நாம் இந்த சமூக மாற்றத்தை இங்கே நடைபெறாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? அது தேர்தல் அரசியலிலும் எந்தெந்த இடங்களில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது?
அவங்க என்ன பேசினாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, நான் இந்த கேள்வியிலேருந்து எடுத்துக்கிறேன்.
இல்லை, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க என்ன பேசியிருப்பாங்கன்றதை என்னால் யூகிக்க முடியல, யூகித்து கொள்ள முடிகிறது.
இந்த கேள்வியிலேருந்து சார்.
ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லப்படுறதுக்கு முன்னாடி டாக்டர் அம்பேத்கர் வந்து ஒரு முழுமையான தேசியவாதி.
ம் ம்
பெரியாரியத்தையோ இந்த தமிழ் தேசியம் போன்ற ஒரு குறு மாநில தேசியங்களையோ அவர் ஒருபோதும் ஒப்புக்கொண்டதே இல்லை.
ம்
அரசியல் சாசனத்தில் பிரிவு 370 சேர்க்கப்படுவதை முழுமையாக மிக கடுமையாக எதிர்த்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான்.
ம்
அம்பேத்கரை தவிர்த்துவிட்டு அவர் இல்லாத நேரத்தில் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் மூலமாகத்தான், ஒரு பின்வாயில் மூலமாகத்தான் ஜவஹர்லால் நேரு வந்து அரசியல் சாசனத்தின் 370 உள்ள திணிக்கிறார்.
ம்
ஆக டாக்டர் அம்பேத்கர் வந்து ஒரு முழுமையான தேசியவாதி என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ம்
ரெண்டாவது விஷயம் வந்து என்னென்னா, இந்த ஜாதி அமைப்பில் வந்து அவருடைய அவர் காலத்தில் ஏற்பட்ட அனுபவத்தை வைத்து அவர் சொல்கின்றார்.
ம்
ஆனால் இப்போது பல்வேறு இயக்கங்கள் இந்த ஜாதி அமைப்பினை மாற்றுவதற்காக மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தினுள்ள நீங்கள் வந்து குறிப்பிட்டு வந்து ஹிந்து சமுதாயத்தை பற்றி சொல்கிறீங்க, அம்பேத்கர் சொன்னதான்.
இல்லை, அவர் நான் சொல்ல, அம்பேத்கர் சொன்னேன். ஓகே,
ஸோ அதை ரிஃபார்ம் பண்ணுறதுக்கான மற்ற விஷயங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்திற்காக சொல்ல வேண்டுமானால், என்னோடய குருநாதன் ஆத்ம சைத்தன்யர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மரம் வச்சிருக்கார், அதர்வ வேதம். அங்கே வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினருக்கு வேதம் கற்பிக்கப்படுகின்றது. திருச்செந்தூர் அருகே நடுநாளை மூலைக்கிணறு என்ற ஊரில் இருக்கின்ற பிரத்யங்கரா கோயிலில் இன்றைக்கு முத்து என்ற வாலிபர், தலித் சமுதாயத்த வாலிபர் தான் அங்கே வந்து அர்ச்சகராகவும் இருக்கின்றார்.
மன்னிக்கணும், இல்லை
ஆக இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது.
மன்னிக்கணும் ராமமூர்த்தி, நான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நான் முடிச்சேன்.
நீங்கள் எதை பார்க்கணும்? இல்லை, உங்களுடைய பார்வை எது?
இல்லை நான் முடிச்சிடறேன்.
யுதிஷ்டிரனுடைய பார்வையா துரியோதனுடைய பார்வையாங்கிறதா என்னுடைய கேள்வியே.
இல்லை நான் முடிச்சிடறேன். நான் முடிச்சிடறேன்.
துரியோதனோட பார்வையில் வந்து ஒரு ஊரே தப்பாக தான் தெரியும்.
இல்லை இல்லை இல்லை
நீங்கள் யுதிஷ்டிரனை பார்க்க போது அதனால் அதில் பாசிட்டிவான விஷயங்களும் அதில் இருக்கின்றது தெரிய வரும்.
இல்லை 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 நான் வந்து இதை இந்த கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அல்லது இந்த கட்சி அல்லது இந்த இல்லை இல்லை நீங்கள் கட்சின்னு சொல்ல வரல.
அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நான் கட்சி நான் சொல்லலை, கட்சி நான் எந்த கட்சியும் நான் சொல்லலையே.
நான் கொஸ்டின் முடிச்சிடறேன். நான் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு சமூகத்தில் இருக்கக்கூடிய யதார்த்த பிரச்சனைகளுக்கான காரணிகளாக இன்னும் நீங்கள் பார்ப்பது எதுங்கிறதா என்னுடைய கேள்வியாக கேட்டேனே தவிர, தனிப்பட்ட ஆன்மீக தலைவர்கள் இதற்கு விதிவிலக்காக செயல்படக்கூடிய ஆன்மீக தலைவர்கள் இல்லை என்பது என்னுடைய வாதம் அல்ல.
இல்லை, மாற்றம் வரும் ஏதாவது ஒரு பாயிண்ட்லேருந்து துவக்கிறது தானே.
இல்லை இல்லை இந்த மதத்தில் உயர் சாதியில் இருக்கக்கூடியவர்களும் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக தொடர்ந்து சாதிகளுக்கு அப்பாற்பட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மறுப்பதற்கே இல்லை. ஆனால் இன்னமும் இந்த பிரச்சனைகள் இருப்பதற்கான காரணிகள் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய கேள்வியாக நான் வந்து தொடர்ந்து வச்சேன். ஆனால் நீங்கள் குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க, அவர் ஒரு தேசியவாதியாகத்தான் அவர் அறியப்பட்டார் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் பேசிய ஒரு விஷயத்தை தான் இதற்கும் மேற்கோள் காட்ட வேண்டியிருக்கிறது. சமூக ஒற்றுமையின்றி அரசியல் ஒற்றுமை எய்வது கடினம், எதுவது கடினம்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியே எதுனாலும் அது ஒரு கோடைக்கால மரத்தை போன்று இருக்கும். அது ஒரு பெரிய காற்றடித்தால் அது வீழ்ந்து விடக்கூடும். வெறும் அரசியல் ஒற்றுமையுடன் இந்தியா ஒரு அரசாகத்தான் இருக்க முடியும், ஒரு தேசமாக இருக்க இயலாது. ஒரு தேசம் அல்லாத ஒரு அரசு உயிர் வாழ்வதற்கான போராட்டத்தில் உயிரிழந்து விடுவதற்கான வாய்ப்புகள் எல்லா இடத்திலும் இருக்குங்கிறார். ஒரு தேசம் அல்லாத அரசு உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிறார். தேசம் அல்லாத அரசு என்பதற்கான அடிப்படை பிரச்சனை அவர் சொல்றது சாதி பேதங்களை, சாதிய வேறுபாடோடு இருக்கக்கூடிய ஒரு நாட்டை ஒரு தேசமாக கருதவே முடியாதுங்கிறதையும் கோட் பண்றார். அப்போ இன்றைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வாதம் எந்த அளவிற்கு பொருத்தமான வாதமா இருக்கும்?
நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். 1950ல் இருந்த இந்தியா வந்து 2016 நிச்சயமாக இல்லை. நம்ம எதிர்பார்த்த மாற்றங்கள் முழுமையாக நிறைவேறலை அப்படின்னு சொல்லலாம். சில நம்ம எதிர்பார்த்த வேகத்தில் மாற்றங்கள், இது வந்து எல்லா தளத்துக்குமே பொருந்தும். நீங்கள் வந்து சமுதாய ரீதியாக நாம் எதிர்பார்த்த மாற்றங்கள், ஆனால் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. நாம் எதிர்பார்த்த ஸ்பீடு, அந்த விரைவு, அதில் விரைவுத்தன்மை இல்லைன்னு சொல்லலாம். இதே விஷயங்கள் எல்லா தளங்களிலுமே இருக்கின்றதே. கல்வி அறிவு அதாகட்டும், பொருளாதாரமாகட்டும். ஏன்னால் ஒரு ஜனநாயக நாட்டில் அதற்குன்னு இருக்கின்ற சில என்ன சொல்கிறது, ஒரு வேகத்தை வந்து தடைப்படுத்துகின்ற தன்மை எல்லா தளத்திலுமே இயங்குகின்றது.
இல்லை எஸ், இல்லை,
நீங்கள் சமுதாயத்தை மட்டும் இல்ல, சமூகத்தை மட்டும் ஏன் பார்க்குறீங்க? அதே அந்த அந்த வேகத்தை தடைப்படுத்துகின்ற தன்மை பொருளாதார ரீதியாக இருக்கின்றது, கல்வி அறிவு ரீதியாக இருக்கின்றது.
சாதிகளற்ற நம்ம அந்த ரெண்டு பேசுகிறோம். நம்ம அரசியல் புரட்சி, பொருளாதார புரட்சி, கலாச்சார புரட்சியை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னதாக சாதிகள், வர்க்கங்கள் இந்த வேறுபாடற்ற ஒரு இந்தியாவால் மட்டுமே முன்னேற முடியும். இந்த வேறுபாடோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்தியாவால் முன்னேற முடியாதுங்கிறார். நீங்கள் வருவதற்கு முன்பாக வன்னியரசு ஒரு விஷயத்தை கோட் பண்ணார். அவர் சொன்ன விஷயம்ங்கிறது, இன்றைக்கு ரோஹித் வெமுலாவின் தாய் பௌத்த மதம் மாறியிருக்கிறார் அப்படிங்கிறார். சாதி ஏற்றத்தாழ்வுகளே அவரை அதை நோக்கி தள்ளியதுங்கிறார் அவர். சாதி வேறுபாடுகளற்ற, வர்க்க வேறுபாடுகளற்ற ஒரு இந்தியாவால் மட்டுமே முன்னேற முடியும் என்று சொன்னால், இன்னமும் சாதிய வேறுபாடுகளும் வர்க்க வேறுபாடுகளும் இந்தியாவுடைய முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாகத்தான் இருக்கின்றன.
இல்லை, அதற்கு ஒரு அதுக்கு முன்னாடி அவர் வந்து அம்பேத்கரை வந்து ஒரு தேசியவாதியாக சொன்னார் அப்படின்னா, ஆனால் அதே அம்பேத்கர் சொன்ன அந்த கொட்டேஷன் என்னென்னா, அவர் சொல்கிறாரு, நாம் ஒரு தேசமாக இருப்பதாக நம்பினால் நாம் மிகப்பெரியதொரு மாயையில் இருப்பதாக பொருள். பல்லாயிரம் ஜாதிகளாக பிரிந்திருக்கும் மக்கள் எப்படி ஒரு தேசமாக முடியும்? நாம் சமூக ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் ஒரு தேசமாக இல்லை என்பதை எவ்வளவு விரைவில் உணர்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லதுன்னு இருக்கார் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது.
சொல்.
இல்லை, அப்போ நீங்கள்
இல்லை, இந்தியா வந்து அப்போ வந்து இல்லை அவர் வந்து இல்லை ஒரு விஷயம், அவர் சொல்ல விஷயங்கள் முழுமையாக பார்த்தால் வந்து இரண்டு வரிகளை மட்டுமே எடுத்து பார்த்தால் அதில் இன்டர்பிரேஷன் அவர் சொல்கிற மாதிரி வரலாம்.
தேசமே இல்லைன்னு இருக்காரு.
ஆக திரு வன்னியரசு வந்து அம்பேத்கர் வந்து ஒரு தேசியவாதி இல்லை என்பதை சொல்ல வருகின்றாரா அப்படிங்கிறதான் என்னோட கேள்வியே. இல்லை, அவர் வந்து இந்தியா வந்து ஒரு முழுமையான தேசமாக இயங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான கண்டனங்களை சமுதாயத்தின் மீது வைத்தாரே ஒழிய அவர் வந்து அவர் முழுமையான இந்திய தேசியவாதியாகத்தான் கடைசி வரை செயல்பட்டார் என்பதுதான்
நீங்கள் இது இருங்க,
இல்லை
இல்லை, அது உலக
என்னுடைய கருத்து. இல்லை இல்லை
நான் வர
மக்களுக்கான ஒரு தலைவர்,
அல்ல
இல்லை இது இல்லை
திரு அருணன் திரு
உலக
இதில்
அருணன் திரு அருணன்
மக்களுக்கான தலைவராக தான் நாங்கள்
இல்லை
திரு அருணன்
பார்க்குறோம்.
இல்லை இதில் நான் தான் அவர் வந்து அம்பேத்கர் பற்றிய 370 பிரிவு நிலைப்பாட்டை அவருக்கு ஏற்ற மாதிரி திருத்தி சொல்கிறாரு. 370 பற்றிய அவருக்கு சில சந்தேகங்கள் இருந்தது உண்மை. ஆனால் கடைசியில் அந்த பிரிவை அவரும் தான் ஏற்றுக்கொண்டார். ஏதோ அவருக்கு தெரியாமல் நடுவில் எல்லாம் கடைசியாக முடித்து வரைவு குழு தலைவர் என்கிற முறையில் அவரும் கையொப்பம் விட்டு தான் அது வந்தது. ஒன்று. ரெண்டாவது, அதில் வைக்கக்கூடிய அவங்களுடைய கருத்து என்னன்னா, 370 ஏற்கிறவங்க தேசியவாதி அல்ல. அதான் அவர் சொல்ல வர்றது. தேசியவாதத்துக்கு இவர்கள் தருகிற இலக்கணம் மிகவும் தவறானது. அதான் நான் இப்படி கேட்பேன், எங்க தயவு செய்து கொஞ்சம்
இல்லை இல்லை நான் அந்த மாதிரி சொல்ல, அரசியல் சாசனம் பிரிவு 370 கடுமையாக எதிர்த்த ஒரு தேசியவாதின்னு சொன்னா அதை வந்து 370 ஆதரிக்கிறவங்க வந்து தேச விரோதிகள் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை நான் சொல்லலை.
இது இல்லை
நான் சொல்லாத ஒரு வாசகத்தை அவர் என்னுடைய வாயில திணிக்கிறார் என்பதை நான்
நீ சொல்லல, இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல
பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இல்லங்க இல்லங்க, அப்படி அர்த்தம் வரக்கூடிய ஆபத்து இருக்குது.
நான் முடிச்சிடறேன். ஒன் பை ஒன்.
நான் என்ன கேட்கிறேன், நான் இப்படி சொல்ல முடியும், ஏன் அன்றைக்கு 370 அவ்வளவு பேர் ஏற்றுக்கொண்டாங்க? காரணம், அந்த 370 பிரிவு தான் ஜம்மு காஷ்மீரை இணைப்பதற்கான ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்டா கருவியா இருந்துச்சு. இன்னைக்கு இவங்க இவ்வளவு தூரம் தேசம் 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 பேசுறாங்க.
நீங்க
370 நீக்கினா என்ன ஆகும் தெரியுமில்ல? நாங்க அந்த அடிப்படையில் தான் ஏன் சேர்ந்தோம், இன்னும் இருக்கணுமா என்கிற கேள்வியை இவர்கள் எழுப்புறாங்களோ இல்லையோ, பாகிஸ்தான் எழுப்பு ஐநாவில் போய்.
இல்ல அதை நீங்க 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 அதை தாண்டி நீங்க நீங்க அதே இல்ல இல்ல அதை தாண்டி இந்த 370
இது கூட தெரியாம இவங்க தேசம் பத்தி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல, பாகிஸ்தானுக்கு இவ்வளவு வேகமா
பற்றி பேசுகின்ற பொழுது இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இல்ல இல்ல
இல்ல இல்ல
ஆதரவாக பேசுவது இல்ல இன்னைக்கு இல்ல.
இல்ல இல்ல இல்ல
பாகிஸ்தான் ஒரு தனிநாடாக நாடாக வேண்டும் சொல்றது முதல் முதலாக வந்து எதிர் கம்யூனிஸ்டுகள்
ஏங்க
இல்ல இல்ல
வந்து என்னன்னா இல்ல இல்ல
ஏதாவது தவறா சொல்லாதீங்க.
ராமமூர்த்தி இல்ல இல்ல
மத
ஏங்க
நம்ம கொஞ்சம் ஆழமா நடத்தலாம்.
ரீதியான ஒரு தேசங்கள் பாகிஸ்தான் உருவாவதற்கான ஒரு சித்தாந்த ரீதியான ஆதரவு அவங்க கொடுத்தாங்க.
இல்லை ப்ளீஸ், கொஞ்சம் ஆழமா போகலாம். இல்லை ஒன் பை ஒன்னா, கொஞ்சம் ஆழமாக ஒன் பை ஒன்னா பயணிக்கலாம்.
தொடர்ந்து அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
அருணன் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஒரு ஒரு இல்லை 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 யாருக்கடுத்தும் கொஞ்சம் நம்ம நிதானமான
அது அவங்களுடைய இயல்பான ஒரு விஷயம்.
நிதானமா சொல்லல, அவர்
நம்ம போகலாம்னு நினைக்கிறேன். வர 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 நான் நகர்றேன், நான் நகர்றேன்.
தான் விட மாட்டேங்கிறல்ல. ஒண்ணு மட்டும்
இல்ல பாகிஸ்தான் எழுப்பாங்கன்னு இவர் சொல்றாரு, பாகிஸ்தான் அதை யோசிச்சு கூட மாட்டாங்க.
ஒரு நிமிஷம். இல்லை திரு திரு அருணன், நான் இல்லை இல்லை நான்
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதாவது தவறான குற்றச்சாட்டு
இல்லை நான் ஒரு ஒரு
தவறான குற்றச்சாட்டு இல்ல, பாகிஸ்தான் அதை பத்தி யோசிக்க கூட இல்லை. ஆனா இவர் வந்து பாகிஸ்தான் எழுப்பாங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுகிறார்.
நீங்க வெயிட் வெயிட் வெயிட், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன். நீங்க தான் கண்டினியூ பண்ண
அதான் அதுல உண்மை.
இல்லைங்க, வரலாறு இல்லை, ஒரே ஒரு வாக்கியம் தான்.
போறீங்க. இல்லை நீங்க தான் கண்டினியூ பண்ண போறீங்க இந்த இடத்துல. இல்லை இப்போ 370 உங்களுக்கு தான் 370 பற்றி பேசியதாலும் காஷ்மீரை பற்றி பேசியதாலும் அம்பேத்கர் சொன்ன இன்னொரு விஷயத்தை குறிப்பிடலாங்கிறதுக்காக தான் நானும் குறிக்கிட்டேன்.
ஆ சரி,
இவ்வளவு செலவுகள் ஆகும் என்று சொன்னால், காஷ்மீரை தக்க வைத்துக் கொண்டிருப்பதற்கு இவ்வளவு செலவுகள் ஆகும் என்று சொன்னால் காஷ்மீரை பிரித்து கொடுத்து விடுவது நல்லது என்றும் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். அது சொல்லுங்க.
இல்லை, அது சில கோபதாபத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வச்சு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. இந்த 300 இல்லை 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 அதான் சொல்ல வரேன்.
அதனாலதான் அவர் தேசியவாதினாரு.
நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த 370 பிரிவுங்கிறது ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட இணைந்ததுக்கு நமக்கு ஒரு வசதியான ஒரு கருவியாக இருக்குது. இதை பற்றியெல்லாம் பாகிஸ்தான் பேசாமல் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காரு. நான் சொல்லி அவங்க ஏற்கனவே அவங்க இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் 370 வேணாம் என்ன பாஜக சொல்லுவதை அவங்க மிக முக்கியமான தங்களுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருப்பது பாஜகங்கிறேன்.
சரி, நான் சரி நான் அந்த இடத்துல இல்லை இல்லை அரசியல் இல்லை அரசியல்வாதமாக தயவு செய்து நகர்த்திட வேண்டாம்.
நான் மீண்டும் சொல்வது என்னவென்றால், இல்லை சொல்ல வர்றேன், தேசியவாதம் என்பதுக்கு இவங்க சொல்லுகிற அந்த இலக்கணம் தவறுங்கிற
நான் வர வர இல்லை இல்லை அரசியல்வாதமாக தயவு செய்து நான் வர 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 இல்லை இல்லை அம்பேத்கர் குறித்து ஆழமான வாசிப்பும் புரிதலும் கொண்டவர்கள் என்ற அடிப்படையிலே தான் நம்ம இந்த வார்த்தை உங்கள் 4 பேரும் வைத்து நகர்த்தலாம்.
உண்மை இல்லை. இல்லை, அவர் எழுப்புனதுனால விளக்கம் சொல்ல வேண்டியிருக்குல்ல.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு நகர்த்தலாம். திரு தியாகு அவர் ஒரு விஷயம் சொன்னார், அம்பேத்கர் தேசியவாதி என்று சொன்னால் இந்து தேசியவாதியா இந்திய தேசியவாதியா? நான் அதை எப்படி புரிந்து கொள்வது? அவர் தேசிய கண்ணோட்டத்தோடு இருந்தார் என்ற வாதங்களின் அடிப்படையில் நீங்க கடந்த சுற்றுலையும் அதான் வச்சிங்க, நீங்க தொடர்ந்து வைக்கக்கூடிய அதான் இந்தியா என்பது ஒரு கண்ட்ரி, நேஷன் அல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தொடர்ந்து வைப்பீங்க. ஒரு நாடு, தேசம் அல்ல, பல தேசங்களை கொண்ட ஒரு நாடுன்னு சொன்னீங்கன்னு சொன்னா அம்பேத்கர் அந்த கருத்தியலைத்தான் கொண்டிருந்தாரா?
அம்பேத்கர் உணர்ச்சி வயப்பட்டோ திடீர் விவாதத்திலோ அல்லாமல்.